கர்நாடகாவில் கல்லூரி மாணவி ஒருவர் கல்லூரி மாணவரால் கத்தியால் கொடூரமாக குத்தப்பட்டு உயிரிழந்த சம்பவம் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். கர்நாடக மாநிலம் ஹூப்ளி மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் கவுன்சிலரின் மகள் நேகா கல்லூரி வளாகத்தில் வைத்தே அதே கல்லூரி மாணவரால் கொடூரமாக கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு பாஜக இது லவ் ஜிகாத் என கூறி கர்நாடகாவில் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கர்நாடக மாநிலம் ஹூப்ளி மாவட்டத்தைச் சேர்ந்த நிரஞ்சன் ஹைமாத் கவுன்சிலராக உள்ளார். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இவரது மகள் நேகா பிவிபி கல்லூரியில் எம்சிஏ முதலாம் ஆண்டு பயின்று வந்தார். இந்நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி வழக்கம் போல கல்லூரிக்கு சென்ற நேகாவை அவருடன் அதே பல்கலைக்கழகத்தில் பயின்று வரும் ஃபயாஸ் என்ற மாணவர் திடீரென கத்தியால் ஒன்பது முறை அவரது கழுத்தில் கொடூரமாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் நேகா சரிந்துள்ளார். உடனே அங்கிருந்தவர்கள் அவரை அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவம் கல்லூரியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மாணவியை கொடூரமாக தாக்கிய பின் அங்கிருந்து ஃபயாஸ் தப்பி ஓடியுள்ளார். அவரை போலீசார் அங்கிருந்தவர்கள் உதவியுடன் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதில் தானும் நேகாவும் காதலித்ததாகவும் சமீப காலமாக அவர் தன்னுடன் பழகுவதை நிறுத்திவிட்டதாகவும் அதன் காரணமாக தான் கத்தியால் குத்தி கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் கல்லூரி மாணவியை காதலிக்கும்படி வற்புறுத்தி வந்ததாகவும் அதற்கு அவர் சம்மதிக்காததால் கொலை செய்ததாகவும் ஒரு சிலர் கூறி வருகின்றனர். இந்த கொலை வழக்கு கர்நாடக மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமியரான ஃபயாஸ் நேகாவை லவ் ஜிகாத் செய்ய முயன்றதாக கூறி பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதோடு உயிரிழந்த மாணவியின் தந்தை தொடர்ந்து ஃபயாஸ் தன் மகளை பின்தொடர்ந்ததாகவும் இருவரும் வேறு மதம் என்பதால் திருமணம் செய்து கொள்வது சாத்தியமற்றது என்று விளக்கியதாகவும் கூறியுள்ளார்.
ಏನಕ್ಕೆ ಹೊರಗದೆ ನೀನು ಕ್ಯಾಂಪಸ್ನಾಗ ಅಂತೇಳಿ ಬಂದೆ ಅಂದ್ಲಕಿ. ಬಂದ ಐದು ಆಕಿ ಫೋನ್ ಇಟ್ಟು ಐದು ನಿಮಿಷಕ್ಕೆ ಐದು ನಿಮಿಷ ಆಗಿಲ್ಲ, ಆಗಲಿ ಎಲ್ಲ ಕಾಲೇಜ್ ಹುಡುಗರು ದುಗು ದುಗುದು ಓಡಾಕತ್ರ. ಏನಾತ ಅನ್ನೋದು ಒಳಗೆ ಹೋಗೋದ್ರಾಗ ಅಂದ್ರೆ ಅದು ಹಂಗೆ ಚಾಕು ಚುಚ್ಚಾರ ಅಂತ. ಆಗಲಿ ನಾವು ನೋಡೇನೇ ಇಲ್ಲ ಆಕಿನ. ಕಾಲೇಜ್ನವ್ರ ತಮ್ಮ ಕ ಇದ್ರಾಗ ಏನು ಗಾಡಿ ಹಾಕೊಂಡಾಗಿ ಸುಸುತ್ತಾವ ತೊಗೊಂಡೋಗ್ಯಾರ. ನಾ ಇನ್ನೂವರೆಗೆ ಆಕಿನ ಮುಖ ನೋಡಿಲ್ಲ. ನನ್ನ ಮಗಳು ಬದುಕ್ಯಾಳ ಅಂತ ನನ್ನ ನಂಬಿಕೆ ಐತಿ. ಆಕಿ ಸತ್ತಾಳ ಅಂತ ತಿಳ್ಕೊಳಕ್ಕೆ ನನ್ನ ಸಾಧ್ಯನೇ ಇಲ್ಲ. ನನಗೆ ಹೇಳಕ್ಕೆ ನನಗೆ ಆಗೋದೂ ಇಲ್ಲ. ನಾನು ನನಗೆ ನಗ ಕುಂತ ಮಗಳು ಮುಂಜಾನೆ ಕಳ್ಸಿನಿ ನಾ ಕಾಲೇಜಿಗೆ. ಒಳ್ಳೆಕಿ ನಗನ ಕುಂತ ನೋಡ್ಬೇಕಂತ ಇಷ್ಟ.
கர்நாடகாவில் ஆளும் அரசான காங்கிரஸ் லவ் ஜிகாத் என்ற குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. அதோடு பாஜக வேண்டுமென்றே இப்படி அரசியல் நோக்கத்துக்காக பேசுவதாக கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். ஃபயாஸை என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்றும் நேகாவுக்கு நீதி வேண்டும் என்றும் கர்நாடக மக்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். தற்போது பதினான்கு நாள் நீதிமன்ற காவலில் உள்ள ஃபயாஸிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ಇವತ್ತು ಸುಮಾರು ನಾಲ್ಕು ನಲವತ್ತೈದು ಐದರ ಸುಮಾರಿಗೆ ಒಂದು ಹುಡುಗಿ ನೇಹಾ ಅಂತ ಹೇಳಿ ಎಮ್ ಸಿ ಎ ಸ್ಟೂಡೆಂಟ್ ಇಲ್ಲಿ ಬಿ ವಿ ಬಿ ಕಾಲೇಜಲ್ಲಿ, ಅವಳನ್ನ ಅವರ ಪ್ರೀವಿಯಸ್ ಕ್ಲಾಸ್ಮೇಟ್ ಹುಡುಗ, ಅವ್ರ ಜೊತೆ B S B C A ಓದ್ತಾ ಇದ್ದ ಹುಡುಗ ಬಂದು ಅಸಾಲ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾನೆ ನೈಫಿಂದ. ಒಂದು ಸಿಕ್ಸ್ ಸೆವೆನ್ ಟೈಮ್ಸ್ ಸ್ಟ್ಯಾಬಿಂಗ್ ಮಾಡಿದ್ದಾನೆ. ತಕ್ಷಣ ಇವರು ಕಾಲೇಜ್ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಅವರು, ಸ್ಟೂಡೆಂಟ್ಸು ಎಲ್ಲ ಹುಡುಗಿನ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಶಿಫ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಬಟ್ಟು ಅವಳು ಬ್ರಾಟ್ ಡೆಡ್ ಅಂತ ಹೇಳಿ ಡಾಕ್ಟರ್ಸ್ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಇವನು accused was absconding for some time, but ಒಂದು ಒಂದೂವರೆ ತಾಸಲ್ಲಿ ಪತ್ತೆ ಹಚ್ಚಿ ಸೆಕ್ಯೂರ್ ಮಾಡಿದ್ದೀವಿ, ಆರೋಪಿನೂ ಅರೆಸ್ಟ್ ಮಾಡಿದ್ದೀವಿ.
ಲವ್ ಜಿಹಾದ್ ಅನ್ನೋ ರೀತಿ ಕಲರ್ ಕೊಡ್ತಾರೆ.
ಇಲ್ಲ, ಈಗ ಜಸ್ಟ್ ಅಕ್ಯೂಸ್ನ ಸೆಕ್ಯೂರ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಈಗ ನೆಕ್ಸ್ಟ್ ಒಂದು ಇಂಟರೋಗೇಷನ್ ಮಾಡಿದ್ರೆ ಇತ್ಯಾದಿ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ. ಬಟ್ ಇವರಿಬ್ಬರು ಹಳೆ ಪರಿಚಯ. ಈಗ ಸದ್ಯ ನಮಗೆ ಗೊತ್ತಿರೋ ಮಾಹಿತಿ ಪ್ರಕಾರ ಇವರು ಒಟ್ಟಿಗೆ ಓದ್ದವರು ಅಂತ ಹೇಳಿ ಬೇರೆ ಸ್ಟೂಡೆಂಟ್ಸ್ ಎಲ್ಲನೂ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ.
இதற்கிடையே மீடியாக்களை சந்தித்த ஃபயாஸின் தாய் மும்தாஜ் தனது மகனுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் கர்நாடக மக்களிடம் தான் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாகவும் கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளார். தன் மகன் ஒரு மனுஷனே அல்ல என்றும் நேகா மிகவும் அன்பான பெண் என்றும் அவர் பேசியுள்ளார்.
ನನ್ನ ಮಗ ಮಾಡಿರೋ ತಪ್ಪಿಗೆ ನನ್ನ ಕರ್ನಾಟಕದ ಸಮಸ್ತ ಜನರಿಗೆ ನನ್ನ ಕೈ ಮುಗಿದು ಕೇಳ್ಕೊಂತೀನಿ ಸರ್, ನನ್ನನ್ನು ಕ್ಷಮಾ ಮಾಡ್ರಿ. ನನ್ನ ಮಗ ಮಾಡಿದ ತಪ್ಪಿಗೆ ನನ್ನ ನಾನು ಇಡೀ ಕರ್ನಾಟಕದ ಜನತೆಗೆ ನಾನು ಕ್ಷಮೆ ಕೇಳ್ತೀನಿ. ಹಾಗೆ ನೇಹಾಳ ತಂದೆ ತಾಯಿಯಲ್ಲಿಯೂ ಕೂಡ ನಾನು ಕ್ಷಮೆ ಕೇಳ್ತೀನಿ ಸರ್. ಅದು ನನ್ನ ಮಗಳು ಇದ್ದಂಗೆ ಸರ್. ಅದು ಮಗು ನನ್ನ ಮಗಳು ಬೇರೆ ಅಲ್ಲ, ಆ ಮಗು ಬೇರೆ ಅಲ್ಲ ಸರ್. ನನಗೆ ಅವಳ ತಂದೆ ತಾಯಿಗೆ ಎಷ್ಟು ದುಃಖ ಆಗಿದೆಯೋ ಅಷ್ಟೇ ದುಃಖ ನನಗೂ ಆಗಿದೆ ಸರ್, ನನಗೆ ಮಗುವಿಗೋಸ್ಕರ.
நேகாவின் கொலைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என பல்வேறு கல்லூரி மாணவர்களும் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் குரல் எழுப்பி வருகின்றனர். முழு விசாரணைக்கு பின்னரே என்ன நடந்தது என்பது தெரியவரும்.